வணக்கம். இங்கே இருக்கிறது சிவலிங்கம். இந்த மலை மேலே இருக்குது. இந்த கோயில் வந்து சிவலிங்கம். அங்கே இருக்கிறது வீரபத்திர கோயில். இந்த வீரபத்திர கோயிலுக்கும் சிவலிங்கத்துக்கும் நடுவில் அங்கே ஒரு ரெண்டு கல் இருக்குது, ரெண்டு தூண் இருக்குது பார்த்தீங்களா? அது எத்தனையோ டன்னு அந்த நூற்றாண்டில் அந்த மலை மேலே எப்படி நிமித்துனாங்க, எப்படி அதை நிறுத்துனாங்கன்னு தெரியல. இந்த தூணை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ டன்னு நின்று நிறுத்தினாலும் மலையிலேருந்து கீழே விழுந்துருவோம். அந்த நூற்றாண்டுலேயே அந்த மலையை அந்த ரெண்டு தூண் இருக்குது. அந்த ரெண்டு தூண் இருக்குது பாருங்க. அது அந்த ரெண்டு தூண் தான் அதிசயம். அந்த ரெண்டு தூணும் எங்களை கேட்டால் ஆளே இல்லாத அந்த நூற்றாண்டில் எப்படி தூக்கி வச்சாங்கன்னு தெரியல. அப்போ உள்ளவங்க கோயில் கட்டியிருக்காங்கன்னா அப்போ ஆள் இருந்து தான் தூக்கி வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல எந்த புடிமானம் இல்லாமல். அடுத்தபடியாக பார்த்தா அங்கே இருக்கிற நந்தி ஒரு மலையை குடைஞ்சி அந்த மலையை குடையில தானாக சித்தர்னால உருவாக்கப்பட்ட நந்தி. அந்த நந்தி தான் இங்கே வந்து நந்தியும் சிவலிங்கமும் நேராக இருக்கும். இந்த நந்தி சிவலிங்கமும் இருக்கிற மலையில தான் நம்ம எடுக்கிறோம். இந்த ஊர் பெங்களூரு சிவகங்கா, சிவகங்கான்னு சொல்கிற ஒரு இடத்துல மலையில் இருக்கா. இதுதான் அந்த லிங்கம். இங்கே லிங்கம் தான் ஃபேமஸ்ஸு. இங்கே இருக்கிற ஒரு அதிசயம் என்னென்னா, கீழே ஒரு பாதாள லிங்கம் இருக்குது. அதில் வந்து வெண்ணெயை நீங்கள் வெண்ணெயை வச்சு அதை பூஜை பண்ணால் நெய்யாக மாறிடும். நெய்யை வச்சு பூஜை பண்ணால் வெண்ணெயாக மாறிடும். இந்த மாதிரி ஒரு அதிசயமான இதெல்லாம் இந்த நூற்றாண்டில் இருக்குது, மாறவே இல்லை. அதனால் இந்த கோயிலுக்கு வரவங்க இந்த மலையை பெங்களூரில் இருக்குது,
கங்கை.
சிவகங்கைன்னு சொல்கிற மலையில் இருக்குது. நான் அங்கே மேலே போகிறேன். இந்த வீடியோ நிறுத்தி உங்களுக்கு கிட்ட காட்டுறேன் வாங்க.